Welcome to Kamala's fantasy. Thirukarthigai Deepam அன்னைக்கு நாம் அகல் விளக்கில் தீபம் ஏற்றும் போது விளக்கில் இந்த இரண்டு பொருளை போட்டு ஏற்றுங்கள். வறுமை நீங்கும், பணம் சேரும், செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. தீபம்னாலே மகாலட்சுமி கடாட்சம் பெற்றது. நம்ம தீபம் ஏற்றி வைக்கிறதே நம் வீட்டில் இருள் நீங்கி ஒளி வீசுறதுக்காக தான் நம்ம தீபம் ஏற்றி வைக்கிறோம். அதனுடைய தாற்பயம் இதுதான். நம் வீட்டில் இருள் நீங்கி ஒளி வீசும், அதாவது தீமைகள் அகன்று நன்மைகள் பல சேரும். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த விசேஷ நாள் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நாம் மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற பொருளில் ரெண்டு பொருள் நாம் அந்த விளக்கில் போட்டு ஏற்றனால நம் வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கும், எதிர்மறை விளைவுகள் போகும், எதிர்மறை சக்திகள் போய் நேர்மறை ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு உண்டாகும். அது என்ன பொருள், அது என்ன சக்தி வாய்ந்த லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற பொருள் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கார்த்திகை தீபம் அன்று நீங்கள் விளக்கேற்றும் போது இந்த ரெண்டு பொருளை மறக்காமல் போட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள வறுமை நீங்கும். வீட்டில் வீண் பண விரயம் ஆகாது, வீண் செலவாகாது. ஒரு விஷயத்திற்காக நீங்கள் பணத்தை எடுத்து வச்சுருப்பீங்க, இந்த விஷயத்திற்கு தான் இந்த பணத்தை நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு எடுத்து வச்சுருப்பீங்க. ஆனால் அது வீண் செலவாக சில நேரம் மாறிடும், வேறு விஷயத்துக்கு அது செலவாயிடும். இந்த மாதிரி செலவாகிறதெல்லாம் வீண் செலவு, பண விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற பொருளை தீபத்தில், அதாவது அகல்ல போட்டு ஏற்றனால நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் நம் வீட்டிற்கு வந்துடும். அதாவது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போய் பாசிட்டிவ் எனர்ஜி வர ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் வந்தாலே நம் வீட்டில் இந்த வீண் விரையெல்லாம் குறைஞ்சி நமக்கு வறுமை நீங்கி பணம் சேர ஆரம்பிச்சிடும். அது என்ன பொருள், அப்பேற்பட்ட பொருள் என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற பொருள். விளக்கில் நீங்கள் என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பொருள் டைமண்ட் கல்கண்டு. ஒரு மூணு டைமண்ட் கல்கண்டு இல்லைன்னா ஒரு டைமண்ட் கல்கண்டாவது நீங்கள் அகல் தீபம் ஏற்றும் போது அதில் போட்டுறணும். டைமண்ட் கல்கண்டுன்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருள், மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள். மகாலட்சுமிக்கு பிடித்த பொருளான மகாலட்சுமி வசிய பொருளான இந்த பொருளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோன்னா அது வந்து மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நம் வீட்டிற்கு தேடி வரும்.
அதுவும் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபந்தான் முக்கியம், தீபம் ஏற்றுறது தான் முக்கியம். அந்த தீபத்தில் நீங்கள் இந்த கல்கண்டை போட்டுட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள வறுமை நீங்கி பணம் சேரும். அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்புன்றது ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா மிக முக்கிய இடத்தை வகிக்கிறது. கிராம்பு இருக்கிற இடத்தில் வாசனை மட்டும் இல்லைங்க, அந்த மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வாள். வாசனை உள்ள பொருட்கள் அந்த இடத்துல எல்லாம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வது உறுதி. நீங்கள் இந்த டைமண்ட் கல்கண்டோட கிராம்பும் போட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி இட்டு நீங்கள் தீபம் ஏற்றினீங்கன்னா அதனுடைய வாசமும் நல்லா இருக்கும். ரெண்டாவது மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் அந்த வீட்டிற்கு சுபிக்ஷமாக கிடைக்கும். இந்த ரெண்டு பொருளை திருக்கார்த்திகை தீபமன்று நீங்கள் அகல் விளக்கில் போட்டு ஏற்றினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள வறுமை நீங்கி பணம் சேர ஆரம்பிக்கும். அஷ்ட ஐஸ்வர்யமும் அந்த லக்ஷ்மி தாயாரின் பரிபூரண ஆசிர்வாதமும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.